பூவனம் இயற்கை எழில் கொட்டும் இலங்கை. இல்லாததேதும் இல்லா வனம். கண் நிறை பசுமை நிறை மலைகள். கண்மயக்கும் வண்ண வண்ண மலர்கள். இல்லா வண்ணங்களே இல்லா மலை. இயற்கை பசுமை வெண்கோடு அருவிகள். மூலிகை நிறைந்த ஆழ்குறை மலைகள். மலைகளில் சுத்தமான உயர் மரங்கள். எண்ணற்ற அருவிகளும் ஆறுகளும். எல்லையற்ற விதிமீறா போக்குவரத்து. கடலோர ரயில் ரத பாதைகளுமே. கரையிலே சாலையும் கட்டிடங்களுமே. இலங்கை அதிக வண்ண மலர் தோட்டங்கள். இலங்கையில் தெளிவான அகழ்வாராய்ச்சி கூடங்கள். பார்த்தது சிறிதே, மனமோ நிறைந்தது. பார்க்கிலும் ஆளரவு குறைவு. சீதையை அடர்ந்த கானகத்தில் மறைத்தது. சீதையை ஸ்ரீ அனுமான் கண்டது வியப்பே.